சீமானிசம் மனநோயை உருவாக்கும், வாழ்க்கையை அழிக்கும். நாம் தமிழர் ஒருபோதும் வெல்லாது. பர்சை பதம் பார்க்கும்.
என்னை எப்படி கூடுவான்? எப்படி கூடுவான்?
தேவடியா மகனே.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
யாரு முதல்ல அந்த பொம்பளை யாரு? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
கஞ்சி வேணுமா? கஞ்சி.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
என்னாச்சு என்னாச்சு பாப்பா?
ஏமா அப்பா ஆடு மாதிரி கத்துறாரு.
ஐயோ போச்சே.
இனிமேல உங்களை நம்பி நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன்டா. என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
கவலைப்படாத, நாங்க இருக்கோம்டா.
நீங்க இருப்பீங்க, நீங்க இருப்பீங்க, நான் இருக்கிறவே உயிரோட.
எப்பா என்ன வெயிலு.
அப்பாடா கிளம்பிட்டாப்பா. தமிழா என்ன அங்க பாக்குறான்?
மாட்னடி மாப்பிளை.
வருதுடா வண்டி.
மாட்டுக்கறி சாப்பிடு, கூச்சப்படாத. வாரத்துக்கு ரெண்டு தடவை அரை அரை கிலோ.
அண்ணே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாம்பார் வச்சலான் இருக்கேன்.
என்னடா? அஞ்சு வருஷம் அண்ணன் கொடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் என்ன செஞ்சு காட்டுறேன்னு பாருங்க.
என்னடா கொடுத்த கடனை திருப்பி கேட்கற மாதிரி தெனாவட்டலா கேக்குற? கொஞ்சம் மரியாதையா கேளுடா.
ஐயா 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 நல்லா இருப்பீங்க ஐயா. ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு.
வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது,
வேற எதுல இருந்து வரணும்?
அடி வயித்துல இருந்து வரணும்டா.
இதுக்கு மேல என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க.
நீ ஓவரா பேசுற நீ.
ப்ரோ, இந்த சீமான் சாட்டை துரைமுருகன் உங்களுக்கு என்னடா பேச தெரியும்? நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது. என்ன நாங்க தான் டிவிக்கு டீ விக்க வரல, உங்களை விக்க வந்திருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்தினால சீமானுக்கு முடிவுரை எழுதப்படும், அவ்வளவுதான்.
ஏண்டி ஒரு மாசம் வேலைக்கு போன உனக்கே இவ்வளவு கிரிமினல்லாம், வருஷம் பூரா தெருநாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க எனக்கு எவ்வளவு.
நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற?
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட செத்தா செத்துருவான், அவ்வளவுதான்.
நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே.
நேரம் நாள் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனைதான். தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான்.
எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற?
அதெல்லாம் மனசுல எடுத்துக்காதீங்க. அவன் ஏதோ உங்க மேல உள்ள வன்மத்தை சொல்றான்.
என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
லைட்டா பொறாம, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வன்மத்தை கக்கிட்டு போறான்.
ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. நோயாளிடா நீ, நீ ஒரு நோயாளி. தாய்மொழியை மறந்த தற்குறி, டிவிக்கு மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. அப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அவருக்கு அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திரால ஆரம்பிக்க வேண்டியது, இங்க எதுக்கு ஆரம்பிச்சா நீ?
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புன்ட்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
என்னத்தையாவது பேசிட்டு போறது, ஏன்னா எழுதி கொடுக்குறவன் அவன். ஆந்திராக்காரங்க தான் எழுதி கொடுக்குறாங்களா? என்னைய ஸ்ட்ராட்டஜி யாருன்னு எனக்கு ட்ரம்ப், எனக்கு ட்ரம்புக்கு நான் நான் தான் அவருக்கு எல்லா யோசனையும் சொல்றது. இந்த வரியெல்லாம் நான் சொல்லி தான் விதிச்சிருக்காப்ல.
டேய், ஏன்டா இதெல்லாம் பண்ற?
ஓ ஓகே, என்ன சார் சொல்றான்?
இப்ப ஓடுறாப்புல வச்ச நம்மாலு ட்ரம்ப போய் பார்க்க போறேன். இவங்க அக்கிரமா பூரா அறப்பைத்தியங்களை எல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ.
உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
நான் தான் உன் கூட சண்டை போட மாட்டேன்னு சொன்னேன்ல.
சீமான நாங்க அவர்தான் சொல்லிட்டாரு சார் போன மேடையில, செத்த மாமிசத்தை நாங்கள் தொடுவதில்லை, கெட்டு போன மாமிசத்தை விமர்சிப்பதில்லை. மக்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க சார்.
நம்ம நாட்டுல எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க. அவன் அவனுக்கு தெரியாது அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் விட்டேன்.
லவ் பண்ணல, அவதான் வந்தா அவதான் வந்தா லவ் பண்ணு லவ் பண்ணு சுத்தி சுத்தி வந்தா. நான் சொன்னேங்க, இல்ல வேணாம் சொன்னங்க.
தமிழ் தேசிய இனத்துல கொஞ்சம் பேர் தான் உயர்ந்த நிலையில் இருக்கான். எல்லாரையும் கொன்னுட்டு இன்னைக்கு தான் இந்த இனத்துல ஒருத்தன் உச்ச நட்சத்திரமா உயர்ந்த நடிகனா வளர்ந்து வரான். இவரால எம்ஜிஆரை கொண்டாடணும் ஒரு ஐம்பது வருஷம், அப்புறம் முப்பது வருஷமா ரஜினிகாந்தை கொண்டாடணும். இன்னைக்கு தான் அந்த இடத்துக்கு ஒரு தமிழ் புள்ள வரான், அவனை கொன்னுறான். இதான் வேலை, சுத்த பைத்தியக்காரன்.
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
சத்தியத்தின் மகன் நான் சத்தியம் தான் பேசுவேன். ஏய் சிரிக்காத.
பேர் ரொட்டேஷன் பண்ணீங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு முறை விசேஷம் வைப்பாரு. புதுமனை புகு விழா, வசந்த விழா, குடும்ப விழா, காதணி விழா. இப்ப ஒரு மணி காத்து வச்சிருக்காங்க.
ஒழுங்கா லைன்ல வரல, கோச்சிட்டு காசு எடுத்துட்டு போயிருவேன் பாத்துக்க. இவ்வளவு பெரிய மீச வச்சுக்க ரெண்டு ரூபா நீட்டுற.
உங்க பின்னாடி ஒரு ஏழு ரூபா நோட்டு பறக்குதுப்பா.
எங்கப்பா?
எடுத்தாச்சுப்பா.
சரிப்பா.
அப்பா இல்லப்பா, இந்த கட்டெல்லாம் எண்ணியாச்சு இல்லப்பா?
இல்ல எண்ணியாச்சுப்பா. கொடுத்து கொடு கொடு.
சரிங்கப்பா.
ஏண்டா கட்டோட எடுத்த கண்டுபிடிச்சிருவேன்.
கருவாங்க ஏற்கனவே கோளாறான ஆளு, அவன் எங்க உட்கார்ந்து அழுகுறான் பாத்தீங்களா?
என்ன எதுக்கு இப்ப சென்டர்ல உட்காந்து நீ? இங்க ஆம்பளைங்க நாங்க அனாதையா இருக்கிறோம், அங்க வந்து அழுவ. உன்னை ஆரம்பத்துல இருந்து பாத்துட்டு இது ஓவரா அழுதுட்டு இருக்க. நீ கிளம்பு.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சார் என்ன
என்னடி இது?
நாங்க அணில் குஞ்சு கிடையாது, நான் அக்கினி குஞ்சு. தம்பி தம்பி விஜய தம்பி என் தம்பி மாதிரி அப்படின்னா விஜய் அரசியல் கூட தம்பியாவது இதுவாவது சொல்லிட்டு போனா அவனாவது பச்சாந்தி அவனுக்கு கீழே எங்க தளபதி எல்லாரும் சொல்றாங்க தளபதி அரசியல் ஃபேம்காக பண்றாரு. ஏன்னா அவரு சினிமால இருக்கும்போது நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்காரு. அப்படி இருக்கிற
வணக்கம்.
என் இனிய ஃபேன்ஸ், அமெரிக்காவில இருந்து ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு
அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி
ஐயா தர்மம் போடுங்க ஐயா, அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா அம்மா அம்மா.
நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
வந்துட்டேன் காலங்காத்தால பொண்டாட்டி சேர்ந்தாதவே.
சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
ஓஹோ, பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலான்னு பாக்குறீங்களா? இந்த பாரு, இந்த ஏரியாவில நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனைய அமையும்னு சொல்லுவாங்க.
தோத்திரம் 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 தோத்திரம்.
எங்க எம்டி சார் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோன்றாரு, நீ என்னடா தோத்துறோம் தோத்துறோன்ற?
கொள்கை உள்ள மண் இது.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும் போது
ரொம்ப குஷியோ,
மனசுக்குள்ள ஒரு பரவசம், ஒரு எமோஷனல்.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஹலோ ஹலோ,
ஆ சொல்லுங்க. Hello
hello hello
hello ஆ hello hello hello, signal வர மாட்டேங்குதே.
hello hello hello
கேட்கல கேட்கல.
பதினோரு மணிக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, மூணு பிரிண்ட் போட்டு உங்ககிட்ட கொண்டாந்து. ஐயா நீங்க எதை வேணாலும் பேசுங்க, நான் வந்து ஒப்பிச்சுட்டு போயிடுறேன், வேற டைம் இல்ல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கொஞ்சம் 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 அந்த மிச்சம் தூக்கி இப்படி வைடா.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
மேல இருக்கிற மனுஷனா தெரியல, மெதுவா போனா ஒரே கொத்தா கொத்தி போடுவேன். மெதுவா போடா.
எங்க தொண்டர் படையே ஒரு காவல்துறை தாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொறுப்பு மிக்க ஒரு கூட்டம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நாங்க மரத்திலையும் கம்பத்திலையும் தான் ஏறி நிற்போம். அதாம்ல அணில்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு, என்ன பண்றது?
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.